டயபெட்டிஸ் உள்ளவர்கள் ஒரு நாளைக்கு என்னென்ன சாப்பிடலாம், அவங்களுக்கு தேவையான டயட் சார்ட் இதை போடுங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஆல்ரெடி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இதை பத்தி நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இப்போ புதுசாக வந்திருக்கிற ஃபாலோவர்ஸ்க்காகவும் சிறுதானியங்கள்ல செய்யக்கூடிய புதுசு புதுசாக நிறைய ரெசிபிஸ்லாம் இப்போ பார்த்துருக்கோம். இன்ஃபேக்ட் நம்மளே செஞ்சு நிறைய வீடியோஸ்லாம் போட்டிருக்கோம். அது எல்லாத்தையுமே கம்பைல் பண்ணி இன்னைக்கு ஒரு டயட் சார்ட் போட போகிறோம். இன்னைக்கு பேச போகிற வீடியோவில் டயபெட்டிஸ் உள்ளவங்களுக்கான காலை உணவு மட்டும் பார்க்க போகிறோம். அடுத்த வீடியோவில் மதிய உணவு, அதுக்கு அடுத்த வீடியோவில் டின்னர், இரவு உணவு. ஸோ இதை 3 பார்ட்டாக ரிலீஸ் பண்ண போகிறோம். இன்னைக்கு பார்ட் 1 மங்களகரமா மஞ்சள் ஆரம்பிக்கணும் அப்படின்னு அந்த குக்கிங் சேனல்ல சொல்ற மாதிரி டயபெட்டிஸ் பேஷண்ட்ஸ் காலையில வெந்தயத்தோட ஆரம்பிக்கணும். முத நாள் நைட்டே தண்ணியில வெந்தயத்தை ஊற வச்சு காலையில வெறும் வயிற்றுல அந்த வெந்தய தண்ணி குடிச்சாலும் சரி, இல்லை வெந்தயத்தை முளைக்கட்டை வச்சு அதை அப்படியே சாப்பிட்டாலும் சரி, இல்லை முளைக்கட்டின வெந்தயத்துல இருந்து பாலை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி வெந்தயப்பால் குடிச்சாலும் சரி, அது கசப்பாக தான் இருக்கும். இருந்தாலும் வெந்தயத்து மேல ஏன் உங்களுக்கு இவ்வளோ அப்சஷன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, டயபெட்டிஸ் வரத்துக்கு நிறைய காரணங்கள் இருக்கு. 8 காரணம் இருக்கு. ஓமினஸ் ஆக்டட் அப்படின்னு சொல்லுவோம். அதுல முதல் காரணம் இன்சுலின் சுரக்கிறது கம்ப்ளீட்டா குறையிறது, இன்சுலின் டெஃபிஷியன்சி. ரெண்டாவது முக்கியமான காரணம் இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ். அதாவது உடம்புல உள்ள இன்சுலின் கரெக்டா சுரக்குது, அதை மசில்ஸ்ல இருக்கக்கூடிய ரிசெப்டார்ஸ் எடுத்துக்க மறுக்குது. இதுதான் இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ். அந்த இன்சுலின் ரெசிஸ்டன்ஸை வெந்தயம் கண்ட்ரோல் பண்ணுது. இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ்க்கு ஒரு சிறந்த மருந்தா இருக்கு வெந்தயம், ஃபெனுக்ரீக் அப்படின்னு அவ்வளோ ரிசர்ச் பேப்பர்ஸ் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே சயின்டிஃபிக்கலி ப்ரூவன் ஒன், அதாவது அறிவியல் பூர்வமா நிரூபிக்கப்பட்ட ஒண்ணு. அதனால வெந்தயத்தை இந்த டயபெட்டிஸ் பேஷண்ட் டெய்லி ஃபாலோ பண்ணலாம். சைனஸ் ப்ராப்ளம் உள்ளவங்க மட்டும்தான் அதை அவாய்ட் பண்ணணும். ஸோ வெந்தய தண்ணி குடிச்சாச்சு. அடுத்தது வாக்கிங் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் டீ குடிக்கணும், காஃபி குடிக்கணும் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு ஒரு ஏர்ஜ் இருக்கும். டீ குடிச்சாதான் எனக்கு டாய்லெட்டே வருது அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அந்த மாதிரி உள்ளவங்க மேக்சிமம் ஒயிட் சுகர் அவாய்ட் பண்ணலாம். இப்போ வெல்லம் சேர்த்துக்கலாமா, நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாமான்னு கேட்பாங்க. ஜீனியை விட வெல்லம், நாட்டு சர்க்கரை, பனங்கருப்பட்டி இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் கிளைசிமிக் இண்டெக்ஸ் கம்மி தான். முடிஞ்ச அளவுக்கு இனிப்பு எதுவுமே சேர்க்காம குடிக்கிறது நல்லது. இனிப்பு சேர்த்தே ஆகணும் அப்படின்னு ஒரு கிரேவிங் இருந்துச்சுன்னா கொஞ்சமா பனங்கருப்பட்டி வேணா சேர்த்துக்கலாம். ஜீனியோட கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் பெட்டர். அடுத்தது காலை உணவை மிஸ் பண்ணவே கூடாது. அதுவும் டயபெட்டிஸ் இருக்கிறவங்க காலை 8 மணி 9 மணிக்குள்ள பிரேக்ஃபாஸ்ட்டை கம்ப்ளீட் பண்ணிடணும். என்னென்னு பார்ப்போம். பொதுவாக நம்ம டயபெட்டிஸ் உள்ளவங்கள்ட்ட கேட்டோம்னா காலைல என்ன சாப்பிடுவீங்கன்னு இட்லி தோசை இதே தான் சொல்லுவாங்க. இட்லி தோசையே சாப்பிடாதீங்க. அப்படியே இட்லி தோசை சாப்பிடணும்னாலும் அதுல ஒயிட் ரைஸ்க்கு பதிலாக மற்றபடி உளுந்து வெந்தயம் அதெல்லாம் சேர்த்துக்கலாம். ஒயிட் ரைஸ்க்கு பதிலாக மாப்பிள்ளை சம்பா அரிசி இல்லைன்னா கருப்பு கவுனி அரிசி ஊற வச்சு அதுல இட்லி தோசை சுட்டு சாப்பிடலாம். அப்படி செய்யும்போது இட்லி பிரவுன் கலர்லையும் பிளாக் கலர்லயும் இருக்கும். இது சம்பந்தமா நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், கருப்பு கவுனி அரிசியில செஞ்ச இட்லி தோசை சாப்பிட்ற மாதிரி. ஸோ அது நல்லா தான் இருக்கும், டேஸ்ட் வைஸ் நல்லா தான் இருக்கும். என்ன கொஞ்சம் மெனக்கிடணும். ஒயிட் ரைஸ்ல செய்யற இட்லி தோசையை விட இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசியிலையும் கருப்பு கவுனி அரிசிலையும் செய்யற இட்லி தோசை நல்ல ஒரு ஆப்ஷன் டயபெட்டிஸ்க்கு. சரி, இட்லி தோசை எவ்வளவு நாள் சாப்பிட்றது, பொங்கல் சாப்பிடலாம் அப்படின்னு ஆசைப்பட்டோம்னா பாசிட்டிவ் மில்லட்ஸ் அப்படின்னு ஒரு வகையான சிறுதானியம் இருக்கு. அரிசி மாதிரியே இருக்கக்கூடிய சிறுதானியங்கள். அது என்னன்னு பார்த்தோம்னா திணை, சாமை, குதிரவாளி, வரகு. திணை அப்படிங்கிறது ஃபாக்ஸ்டைல் மில்லட், சாமை அப்படிங்கிறது லிட்டில் மில்லட், வரகு அப்படிங்கிறது கோடோ மில்லட், குதிரவாளி அப்படிங்கிறது பான்யார்ட் மில்லட். இது எல்லாமே பாசிட்டிவ் மில்லட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இது எல்லாமே கிட்டத்தட்ட அரிசி மாதிரி தான். அதனாலதான் திணை அரிசி, சாம அரிசி, குதிரவாளி அரிசின்னு சொல்லுவாங்க. இதுல பொங்கல் செஞ்சு சாப்பிடலாம். சாம பொங்கல், திணை பொங்கல், குதிரவாளி பொங்கல், வரகரிசி பொங்கல், இதெல்லாம் பெட்டர் ஆப்ஷன்ஸ். இப்ப சம்மர் சீசன் வேற முடிய போகுது. இந்த சம்மர் சீசன்ல நிறைய பேர் டயபெட்டிஸ் உள்ளவங்க பழைய சாதம் சாப்பிட்டாங்க, சாப்பிட்டும் பெருசா சுகர் ஏறலை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சுடு சாதம் சாப்பிட்றதுக்கும் பழைய சாதம் சாப்பிட்றதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு 10 மணி நேரம் 12 மணி நேரம் சாதம் ஊறும்போது அது ஃபெர்மெண்டட் ரைஸ் ஆயிடுது. அதோட ஸ்டார்ச் கண்டென்ட் அதிகமா இருக்கும். ஸ்டார்ச் கண்டென்ட் அதிகமா இருக்கும்போது கிளைசிமிக் இண்டெக்ஸ் கம்மி. இப்ப சாப்பிட்ட உடனே சுகர் கிளைசிமிக் இண்டெக்ஸ் இப்படி ஏறுது அப்படின்னா, பழைய சாதம் சாப்பிடும்போது அந்த கர்வ் இப்படி இல்லாம இப்படி பிளாட்டா இருக்கு. சுடு சாதம் சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஏறக்கூடிய அந்த ஸ்பைக் இந்த பழைய சாதத்துல இல்ல. பழைய சாதம் வித் தயிர் ஒரு நல்ல ஆப்ஷன் இந்த சம்மர்ல. ஆனா அது எல்லாருக்குமே ஒத்துக்குமா அப்படின்னு கேட்டா இல்ல. இப்ப டயபெட்டிஸே ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி பிரசன்ட் ஆகுது. ஒரு சிலருக்கு சுகர் பார்த்தோம்னா 200 220 தான் இருக்கும். ஆனா டயபெட்டிஸ்க்குள்ளான அனைத்து சிம்டம்ஸும் சொல்லுவாங்க. வாய் காஞ்சி போகுது, தண்ணி தாகம் எடுக்குது, கால் எரியுது, நைட் ஃபுல்லா யூரின் போதும்பாங்க. ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா 350 400 இருக்கும். சுகருக்கான சிம்டம்ஸ் எதுவுமே இருக்காது, டயபெட்டிஸ்க்கான எந்த அறிகுறியுமே இல்லாம இருப்பாங்க. அதே மாதிரிதான் அந்த பழைய சாதமும் ஒரு சிலருக்கு நல்லா சுகர் ஏறாம இருக்கு, ஒரு சிலருக்கு ஏறுது. ஸோ உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆச்சுன்னா ஃபாலோ பண்ணுங்க, இல்லைன்னா விட்டுருங்க. அடுத்த முக்கியமான ரெண்டு விஷயம், இரும்பு சத்து அதிகமா இருக்கக்கூடிய கம்பு, கால்சியம் அதிகமா இருக்கக்கூடிய கேழ்வரகு. இது ரெண்டையுமே கூழ் வச்சு குடிக்கக்கூடாது. அதுவும் நான் நிறைய பேர் பார்த்திருக்கேன். கேழ்வரகு கூழ் குடிச்ச உடனே சுகர் லெவல்ஸ் ஏறிடுது. எப்பவும் 200 250 இருக்கிறவங்களுக்கு கேழ்வரகு குடிச்சிட்டு சுகர் டெஸ்ட் பண்ணா 300 வரைக்கும் ஏறுது. கேழ்வரகு கூலா குடிக்கும் போது அதோட கிளைசிமிக் இண்டெக்ஸ் அதிகமா இருக்கு. அதே தோசை மாவோட கலந்து தோசை ஊத்தி சாப்பிடலாம். இல்லைன்னா கம்பு களி, கேழ்வரகு களி, களினா அப்படியே உருண்டையா நல்லா அது செய்யறதுக்கு ஒரு ப்ரொசீஜர் இருக்கு. அந்த வீடியோ வேணா இதோட அட்டாச் பண்றேன், நீங்க பாருங்க. இந்த கேழ்வரகு களி, கம்பு களி மாதிரி செஞ்சு அதோட தயிர் ஆட் பண்ணி சாப்பிடலாம். பிரேக்ஃபாஸ்டா நல்லா மென்னு சாப்பிடணும். அப்படியே முழுங்காம வாயிலே நல்லா மென்னு சாப்பிடும்போது salivary amylase, lingual lipase, lysozyme இந்த மாதிரி என்சைம்ஸ்லாம் வாயிலே சுரக்குது. அந்த அமிலேஸ், லைபேஸ்லாம் கணையத்திலையும் சுரக்கக்கூடிய என்சைம்ஸ். அதே என்சைம்ஸ் நமக்கு வாயிலையும் சுரக்குது. ஸோ கணையத்தோட வேலையை பாதி வேலையை நம்ம நல்லா மென்னு சாப்பிடும்போது வாயிலே நம்ம கம்ப்ளீட் பண்ணிடுறோம். ஸோ கம்பு, கேழ்வரகு இதெல்லாம் களி மாதிரி செஞ்சு வாயிலே நல்லா மென்னு சாப்பிடலாம். அடுத்து லாஸ்டா சொல்ல போறது ஓட்ஸ். ஓட்ஸ் நம்ம ஊர் ஐட்டம் கிடையாது, வெளிநாட்டு ஐட்டம் அப்படின்னு நிறைய பேர் அதை ஒதுக்குறாங்க. அப்படி ஒதுக்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ நான் சொன்ன சிறுதானியங்கள் எல்லாமே நல்லதுதான். அதே மாதிரி வாரத்துல ஒரு நாள் 2 நாள் ஓட்ஸும் சேர்த்துக்கலாம். ஓட்ஸ் கஞ்சியா குடிக்காம ஓட்ஸ் உப்புமா செஞ்சு சாப்பிட்றது நல்லது. அதுல காய்கறிகள்லாம் போட்டு உப்புமா மாதிரி செஞ்சு சாப்பிடலாம். டயபெட்டிஸ் பேஷண்ட்ஸ்க்கு வெறும் அரிசி மாவுல செஞ்ச இட்லி தோசை மட்டும் இல்லாம இவ்வளோ வகையான வெரைட்டிஸ் இருக்கு, இவ்வளோ மெனு இருக்கு. ஒரு ஒரு நாள் ஒண்ணு ஒண்ணு செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா போர் அடிக்காம இருக்கும். ஸோ இப்போ நான் சொன்ன எல்லாத்தையுமே ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா ஒரு நட்ஷெல்ல சொல்லிடுறேன். மாப்பிள்ளை சம்பா அரிசி, கருப்பு கவுனி அரிசியில செஞ்ச இட்லி தோசை, பாசிட்டிவ் மில்லட்ஸான சாமை, தெனை, குதிரவாளி, வரகு இதில் செஞ்ச பொங்கல், ஓட்ஸ் உப்புமா, கம்பு களி, கேழ்வரகு களி, இது எல்லாமே டயபெட்டிஸ் பேஷண்ட் யூஸ் பண்ணக்கூடிய பிரேக்ஃபாஸ்ட் ஆப்ஷன்ஸ். இதோட இந்த வீடியோவை கன்க்ளூட் பண்ணிடலாம். அடுத்த வீடியோவில் டயபெட்டிஸ் பேஷண்ட்ஸ்க்கான மதிய உணவுக்கு என்னென்ன சாப்பிடலாம் அப்படின்னு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஆப்ஷன் சொல்கிறேன்.